வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு திருட்டு, இங்க வந்து ஓட் சோரி அப்படின்னு சொல்றாங்க, வாக்கு திருடர்கள் அப்படின்னு. இந்த வாக்காளர் பட்டியலில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு, வாக்காளர்களுடைய உரிமை இங்கு திருடப்பட்டிருக்கிறது அப்படின்னு rahul gandhi bihar, மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் தொடர்ச்சியாக பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாம இந்த சார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவங்க கொண்டு வந்த போது அவர்கள் சொன்ன ஒரு செய்தி வந்து அதிர்ச்சியா இருந்தது. எது தெரியுமா? இவங்க வந்து ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் ஒருவன் வந்து இந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவன், சிட்டிசன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் கிடையாது, ஜஸ்ட் ஐடென்டிட்டி மட்டும்தான் அப்படின்னாங்க. என்ன அடையாளம்? குடியுரிமைங்கிறத அடையாளத்தை தவிர்த்து வேற என்ன அடையாளம் இருக்குன்னு தெரியல. பங்களாதேஷ்காரனும் பாகிஸ்தான்காரனும் இங்கே ஆதார் கார்டு அவ்வளோ எளிமையாக இந்திய இந்திய ஆடா ஆதார் கார்டை பாகிஸ்தான்காரனும் பங்களாதேஷ்காரனும் இங்கே அவ்வளோ எளிதாக வாங்கிட முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லலை, இவங்க தான் சொல்றாங்க. அதையெல்லாம் வச்சு ஏற்றுக்க முடியாது. இப்போ எனக்கு ஆதார் கார்டு இருக்குன்னா நான் இந்திய ஆதார் கார்டுனா என்னை இந்தியன்னு இவங்க ஏற்றுக்க முடியாது, ஆதார் கார்டை வச்சு ஏற்றுக்க முடியாதுப்பா, அது பங்களாதேஷ் கொரியாக்காரன் எல்லாரும் வாங்கிக்கலாம் அப்படின்னு. இதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சார், ஆதார் அட்டையை ஒரு அடையாள ஆவணமாக ஏற்காதது ஏன்? ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு ஆகியவற்றை செல்லுபடியாகும் ஆவணமாக பரிசீலிக்கணும் அப்படின்னு பொட்டில் அடிச்சாப்புல சுப்ரீம் கோர்ட் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க அந்த ஆதார் கார்டு செல்லாதுங்கிறத வச்சுதான் உண்மையில் இந்த நாட்டின் குடிமக்களா இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் யாதவர்களையும் பல பேரை bihar ல நீக்கியிருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கினதுக்கான காரணம் சொல்லணும், எப்படி அவங்கள நீங்க நீக்கினீங்கன்னு கேள்வி கேட்டு மாவட்ட வாரியா அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இது உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த கேள்வி இருக்கு பார்த்தீங்களா, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குவியான்னு கேட்ட அந்த கேள்வியும் ஆதார் கார்டை நீ சேர்த்துக்கணும்னு சொன்னது, இது ரெண்டும் தொடர்புடையது. இது ரெண்டையும் லிங்க் பண்ணாலே அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை இவங்க நீக்கின ஃப்ராடு தனம் பித்தலாட்ட வெளியே வந்துடும். இந்த ரேஷன் கார்டு ஆதார் கார்டை கொடுத்தவனாலாம் தூக்கி போட்டு you are not citizen, உனக்கு இங்க ஓட்டுரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப ஆதார் கார்டை ஏத்துக்கணும்னு சொன்னாலே உள்ள வந்துடலாம். அப்ப இவங்க மதம் பார்த்து ஜாதி பார்த்து லாலு பிரசாத் யாதவ் ஓட்டு போடுவானா congress ஓட்டு போடுவான்னு பார்த்து தான் இவங்க அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமாக வெளியே வந்திருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் அந்த புள்ளியிலிருந்து தொடங்கி இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஆதாரை ஏத்துக்கோ, அறுபத்தி லட்சம் பேரை நீ சேர்க்கணும், என்ன பண்ணுவே எது பண்ணி தெரியாது, டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு மாவட்ட வாரியா அந்த லிஸ்ட்டை எனக்கு கொடு அப்படின்னு அவங்க கேட்டிருப்பதுங்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியமா இது நகருது. இது இந்த வெற்றிக்கு வித்திட்டது, விதை போட்டது, செடியாக்கி மரமாக்கி இன்னைக்கு ஆலமரமா இன்னைக்கு பூத்து குலுங்குற அளவு கொண்டு போய் சேர்த்ததுல ராகுலுடைய பங்கு அதிகம். ராகுலுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த ராகுல் தொடங்கி வச்ச இந்த வாக்கு திருட வாக்கு திருடு குறித்து bihar ல நிறைய நடக்குது. நிதிஷ்க்கும் சிராக் பஸ்வானுக்கும் சண்டை, கூட்டணி பிளவுங்கிறாங்க. ஆனா சிராக் பஸ்வான் வந்து இந்த நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு, இந்த கவர்மெண்ட் நல்ல கவர்மெண்டான்னு bihar ஐ பத்தி கேள்வியெல்லாம் கேட்டாரு. ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கேட்டார் நினைக்கிறேன். இப்ப நான் modi இருக்கும் வரை இந்த கூட்டணியிலிருந்து விலக மாட்டேன்லாம் அவர் திருப்பி சொல்றாரு. ஏதோ பெருசு பெரிய லெவலில் bihar ல இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, சந்திரபாபு நாயுடுவும் ராகுலுக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ பெரிய அளவில் தேசிய அளவில் ஒரு மாற்றங்கள் வருவதற்கே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இன்னும் உறுதியாகல. ஆனா ஒரு பெரிய சலசலப்பு வந்துருச்சு. இந்த bihar எலெக்ஷனை முன்னிட்டு மிகப்பெரிய சலசலப்பு bihar ல வந்திருக்கு, ஆந்திரால வந்திருக்கு. rahul gandhi வந்து சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சதும் மோசடி தான் அப்படின்னு பேசணும், அங்கேயும் நிறைய வாக்கு திருடு நடந்திருக்குன்னு சொல்றாரு. இது என்னை கேட்டா ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். அதாவது திருட இந்த வீட்டுல திருடி இருக்கான்னு rahul gandhi சொல்றாரு. ஒவ்வொருத்தர் வந்து இல்ல இல்ல இந்த வீடு இந்த வீடு இந்த வீடுன்னு சொல்றாங்கன்னா அப்ப தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு நிக்க போகுது. எங்கெல்லாம் பாஜக ஜெயிச்சிச்சோ அங்கெல்லாம் அம்பலப்பட்டு நிக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம anurag thakur அவர்கள் பேசின விஷயம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு குண்டை போட்டாரு. என்ன வாக்கு திருட்டு நடந்துச்சு, bjp தொகுதியில மட்டும் வாக்கு திருட்டு நடந்துச்சு, வாக்கு திருட்டு நடந்துச்சுங்கிறீங்க. rahul gandhi ஜெயிச்ச தொகுதியிலையும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு தெரியுமா? அகிலேஷ் யாதவ் ஜெயிச்ச தொகுதியிலையும் உங்களுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்கு தெரியுமா? ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்காரே, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், அவர் தொகுதியிலையும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு தெரியுமான்னு அவங்களே ஓப்பனா வந்து தேர்தல் ஆணையம் இவ்வளவு மோசடி செஞ்சிருக்கு அப்படின்னு ராகுலுடைய குற்றச்சாட்டுக்கு வலு சேர்த்திருக்கிறாங்க. அவர் பாருங்க, அவர் என்ன அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த anurag thakur வந்து என்ன சொன்னாரு, அவர் வந்துகிட்டு என்ன சொன்னாரு, வயநாடு எம்பி பிரியங்கா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi, தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin, Samajwadi கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எதிர்கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட தொகுதியெல்லாம் போலி வாக்காளர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ராகுலுக்கு கவுண்டர் பண்றதா நினைச்சு தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தியிருக்காரு, தேர்தல் ஆணையத்தை காட்டி கொடுத்திருக்காரு. rahul gandhi என்ன சொல்றாரு, இவங்க எல்லா இடத்துலயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா தங்களுடைய எதிர்கட்சி தலைவர்கள் போட்டியிடுற வேலையிலயும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு வாக்கு திருட்டை பண்ணியிருப்பாங்கல்ல. இதை ஸ்டாலினோ ராகுலோ அகிலேஷோ சொல்வதற்கு முன்னாடி anurag thakurஏ சொல்லியிருக்காருன்னா ரொம்ப நல்ல விஷயமாச்சே. anurag thakur ரொம்ப அருமையான வேலையை பண்ணியிருக்காருங்கிற தேர்தல் ஆணையமே இப்ப தேர்தல் ஆணையத்தை நோக்கி தான் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு anurag thakur. அவருக்கு நோட்டீஸ் அனுப்புவீங்களா? அவர் மட்டும் இல்ல, nitin gadkari இதை சொல்லியிருக்காரு. இப்ப இப்ப anurag thakur என்ன சொல்றாருன்னா, rahul gandhiயோட ரேபரேலி தொகுதியில சந்தேகத்துக்குரிய ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். அவர்களில் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி பன்னிரெண்டு பேர் போலி வாக்காளர்கள்ங்கிறார். கண்டுபிடிச்சிட்டாரு இருபதாயிரத்து கிட்ட போலி வாக்காளர்னு. பிரியங்கா தொகுதியில இங்க தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று பேர் சந்தேகத்துக்குரிய வாக்காளர்கள், அவர்களில் இருபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் போலி வாக்காளர்கள். அதே மாதிரி திரிணாமுல் congress எம்பி யாரெல்லாம் அவங்க எதிர்கட்சியோ அங்க ஃபுல்லா எடுத்திருக்கிறாங்க. எல்லாம் rahul gandhiயும் மம்தாவும் பண்ண வேண்டிய வேலை, அவங்களே இறங்கி வேலை பார்த்துருக்குறாங்க.
அபிஷேக் பானர்ஜி போட்டியிட்ட டைமண்ட் ஹார்பர் தொகுதியில் ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம். அகிலேஷ் யாதவ் போட்டியிட்ட கனோஜ் தொகுதியில் ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்று லட்சம். சமாஜ்வாதி எம்பி டிம்பிள் யாதவ், இவங்க அகிலேஷுடைய மனைவி டிம்பிள் யாதவ் போட்டியிட்ட மெயின்பூர் தொகுதியில் ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் பேர் சந்தேகத்துக்குள்ள வாக்காளர்களாக உள்ளனர். rahul gandhi அவர்களே, நீங்க வட இந்தியாவுக்கு போக வேணாம், அங்கு உள்ள bjp நண்பர்களே எடுத்துறாங்க. எவ்வளவு போலி திருட்டு, எவ்வளவு வாக்காளர்கள், இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளவு அலட்சியமா நடந்திருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கான வேலையை சேர்த்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில சந்தேகத்துக்குரிய வாக்காளர்கள் பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, அதுல போலி வாக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. அப்ப அப்ப மக்கள் தேர்தல் ஆணையம் இப்ப என்ன பண்ணிட்டு வருது? rahul gandhi மட்டும் இப்ப விமர்சனம் பண்ணும்போது அவர் தேசபக்தரா தேச துரோகியா இப்படி கேட்கலாமா? தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படலாமா? சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்கலாமா? அதை நாங்க அழிச்சிட்டோமே, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டீங்களே. இப்ப anurag thakur சொல்லியிருக்காரு, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? anurag thakur bjp காரருங்க, இப்ப காங் இவர் congress, bjp அளவுக்கு தேசபக்தி எல்லாம் இருக்காதுன்னே வச்சுக்கோங்க. இப்ப இவர் தேர்தல் ஆணையத்தை கேட்கிறாரு, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. bihar ல அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் நீக்கினது தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது. மகாராஷ்டிராவில் எப்படி ரெண்டு மணி நேரத்துல அதிகமா திடீர்னு போலிங் அதிகமாச்சுன்னு கேட்கக்கூடாது, அப்படிலாம் கேட்டா அவங்க வந்து தேச துரோகின்னு சொன்னீங்களே. இப்ப தே உங்களுக்கு இவங்க கேட்டிருக்காங்களே, bjp காரர் சொல்லியிருக்காரு, ராகுலை காட்டி கொடுக்கறத ராகுலை நான் குற்றம் சாட்டுறதா நினைச்சிட்டு தேர்தல் ஆணையத்தை காட்டி கொடுத்துருக்காங்களே. அதை விட முக்கியமான மேட்டர் ஒன்று இருக்கு. anurag thakur ஐ விட ரொம்ப முக்கிய முக்கியமான நபர், ஆர் எஸ் எஸ் ரொம்ப நெருக்கமானவர். modi க்கு அவர் பேரை கேட்டா கொஞ்சம் பயம் இருக்கும். பயம் கிடையாது, ஒரு எரிச்சல், ஒரு போட்டி இருக்கும். யார் தெரியுமா? பேரை கண்டுபிடிச்சிட்டீங்க, nitin gadkari தான். ஆமா, nitin gadkari க்கு எதிராக தான் குஜராத்தி லாபி நடக்குதுன்னு தெரியும், நம்மளே அதை பலமுறை பேசியிருக்கோம். bjpக்குள்ள modi, amit shah Gujarati லாபி தனி, nitin gadkari யோகி லாபி தனி. இதுல nitin gadkari கொஞ்சம் modi யை விடவே நெருக்கமா ஆர் எஸ் எஸ் உடன் இருக்கிறாரு. அந்த nitin gadkari சொல்லியிருக்காரு, வெறுமனே பாஜக எம்பி மட்டுமல்ல, ஒரு ஆர் எஸ் எஸ் நெருக்கமானவர், ஒன்றிய போக்குவரத்து துறை மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய nitin gadkari, மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் நாடாளுமன்ற தொகுதி, நாக்பூருங்க ஆர் எஸ் எஸ் கோட்டை, அங்க வெற்றி பெற்று வந்தவர். அவர் வந்து இப்ப சமீபத்துல இந்தியா டுடேனுடைய ராஜ்தீப் சர்தா சர்தேசாய்க்கு கொடுத்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த வார்த்தையை சொல்றேன். எனது தொகுதியில் எனக்கு விழ வேண்டிய மூன்றரை லட்சம் வாக்குகளை நீக்கி உள்ளனர். ஏங்க இதை தாங்க rahul gandhi சொல்றாரு, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிருக்கீங்க, இங்க வட இந்திய தொழிலாளர்களை சேர்க்கிறீங்க, மகாராஷ்டிரால எக்ஸ்ட்ரா ஓட்டு விழுந்திருக்குன்னு இதே லாங்குவேஜ் தானங்க nitin gadkari சொல்றாரு. rahul gandhi சொன்னா அது குற்றச்சாட்டு, இவங்க சொன்னா கண்டுபிடிப்பா. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் குற்றம் சாட்டியவர் வந்து rahul gandhi. இவர் பர்டிகுலரா modi ய, modi என்னை தோக்கடிக்க வேலை பார்த்தாரு. modi பிரதமர் அனுப்பி அந்த விமர்சனம் வந்துச்சு தெரியுமா? nitin gadkari, யோகி பலர் வந்து bjpக்கு எதிராக இருக்க, modi க்கு எதிராக செயல்படுறாங்க, modi பிரதமர் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அதனாலதான் யூபியில ஊப்பிலே bjp கம்மியா தோக்கடிக்க வச்சாங்கலாம் சொன்னாங்க. இப்ப அதெல்லாம் உறுதியாயிருச்சு பாருங்க. அவங்களுடைய பணி போ அதெல்லாம் வெளியே வருது பாருங்க. இப்ப நிதின் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில, இந்தியா டுடே பேட்டியில, நான் யார் மீதும் குற்றம் சுமத்த விரும்பவில்லை, ஆனால் இது உண்மை. மூன்றரை லட்சம் வாக்குகளை நீக்கிவிட்டனர். என் உறவினர்கள் சிலரின் வாக்குகளை கூட அவர்கள் நீக்கியிருக்காங்க. எப்படி நீக்கியிருக்காங்க பாருங்க. கண்டி நாக்பூர்ல bjp காரங்களே bjpக்கு ஓட்டு விழக்கூடாது. ஏன்னா bjp சார்பா யார் நிக்கிறா நாக்பூர் தொகுதியில? nitin gadkari. அப்ப nitin gadkariக்கு யார் ஓட்டு போடுவா? bjp காரங்க. அதுல யாரு இவருடைய ரிலே யாரெல்லாம் உறுதியா போடுவா? கட்சிக்காரன் மற்றும் இவருடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்த்து கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நிக்கிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் கொள்கை அடிப்படையில் எழுபத்தைந்து வயதிற்கு மேல் பதவி வகிக்க கூடாதுங்கிற ரூல் இருக்கு. அதை nitin gadkari, யோகி, ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப modiக்கு அடுத்த ஆப்பு இந்த எழுபத்தஞ்சு வயசு வரும்போது வந்துடும். அப்ப இவங்கெல்லாம் நிப்பாங்க, இவங்கெல்லாம் அப்ப எம்பியாவோ அமைச்சராகவோ முக்கியமான இடத்துலயோ இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் modi இதை செய்கிறார் என்பதுதான் nitin gadkari மறைமுகமா வைக்கிறது. இல்லாட்டி இந்தியா டுடேல எதுக்கு இப்படி ஒரு பேட்டியை கொடுக்கணும்? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப தேர்தல் ஆணையம் nitin gadkariக்கு நோட்டீஸ் அனுப்பணும்ல. rahul gandhiக்கு வந்து அவ்வளவு குற்றச்சாட்டுறாங்களே, அனு இப்ப anurag thakur, நம்ம nitin gadkari, இவர்களுக்கும் அவங்க தேர்தல் ஆணையம் வந்து நோட்டீஸ் அனுப்பணும்ல. அனுப்பணுமா இல்லையா? rahul gandhi சொன்னதை அதை விட வீரியமாகவும் ஆதாரத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. rahul gandhi சொன்னது rahul gandhiக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து எடுத்து தந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இது இது நம்ம தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம். நம்ம மரியாதைக்குரிய முன்னாள் அதிமுக இந்நாள் பாஜக தலைவர் நமது nainar nagenthran அவர்கள், பாஜக தலைவர், அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டில் வடநாட்டு வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பாஜக மாநில செயலர் nainar nagenthran இது ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப இவருக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்புமான்னு இருக்கா? சோ தேர்தல் அதாவது ஒரு பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்குவாங்க. ரொம்ப நாளைக்கு நீ வந்து ஒருவரை ஏமாற்ற முடியாது. இப்ப தேர்தல் ஆணையம் ஏமாத்தி இருக்கு, திருட்டுத்தனம் பண்ணியிருக்குன்னு rahul gandhi கண்டுபிடிச்ச உடனே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம பாஜகவினர் rahul gandhi தொகுதியிலையும் போலி வாக்காளர் இருக்கு, அது சொல்லுவாரா அப்படின்ட்டாங்க. ஐயா சொல்லுங்கய்யா, போலி வாக்காளர்களை சொல்லுங்க, இந்த வாக்குகள் திருடப்பட்டதை சொல்லுங்க, அதுதான் rahul gandhi சொல்றாரு, அவர் தொகுதியா இருந்தாலும் சொல்லுங்க. இப்ப rahul gandhi சொன்னது உண்மையாயிருச்சா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவங்க வாக்கு திருட்டு நடத்துறாங்க, அந்த மாநிலத்தை சேர சாராத பலர் வாக்காளர்களை சேர்க்கிறாங்க, வட மாநில தொழிலாளர்களை சேர்க்கிறாங்க. இதை ப சிதம்பரம் விமர்சனமா வச்சாரு. வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல ஓட்டு போடக்கூடாதுன்னு ப சிதம்பரம் சொன்னாரு. அப்ப அவர் congressகாரர். நீங்க இப்ப nainar nagenthran congressகாரரா, கம்யூனிஸ்ட்காரரா, திமுக காரரா, விடுதலை சிறுத்தைகளா? அவர் என்ன கட்சியை சேர்ந்தவருங்க?
பாஜக காரர் தானே அவரு, அவரே சொல்றாரு பாருங்க. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு திராவிட கட்சியிலிருந்து வந்தவர். தமிழ்நாட்டுல போய் நார்த் இந்தியனுடைய பாப்புலேஷன் அதிகரிக்கிறது தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஆப்புன்னு மனசாட்சி உள்ள nainar nagenthran தெரிஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ஊழல்ங்கிறாரு. அப்ப தேர்தல் ஆணையம் சட்டப்படி செய்யறதா நினைச்சிட்டு தமிழ்நாட்டுல வட இந்தியர்களை சேர்ப்பதும், சட்டத்திற்கு புறம்பாக வாக்காளர்களை நீக்குவதும், புதுசு புதுசா ஆறு மணி ஏழு மணிக்கு மேல வாக்காளர்களை அதிகரிக்க செய்வதும், பல்வேறு வகைகளில் இந்த மாதிரி ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, ஓட்டு அபகரிப்பு நடந்திருக்கு, ஓட்டு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத rahul gandhi சொன்னதெல்லாம் rahul gandhi சார் சொன்னது உண்மை அப்படின்னு பாஜக anurag thakur சொல்றாரு. பாரதிய ஜனதாவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய nitin gadkari சொல்றாரு. rahul gandhi சொன்ன மாதிரி ஓட்டுல ஏதோ முறைகேடு நடந்திருக்குன்னு மரியாதைக்குரிய பாஜக தலைவர் nainar nagenthran சொல்றாரு. ஐயா modi, amit shah நீங்களும் லைட்டா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப வசதியா போயிடும். தேர்தல் ஆணையத்தை பிடி பிடின்னு பிடிச்சு உச்சநீதிமன்றமே தேர்தல் ஆணையத்துக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஏன் நீக்கின்னு கேட்டுட்டீங்க, ஆதார் கார்டை சிட்டிசன் இதுக்கு சேர்க்கக்கூடாது, ஆதாரை சேர்க்கணும், ஆதாரை ஏன் நீக்கினீங்க, ஆதாரில் என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டீங்க. ஸோ rahul gandhi எடுத்த போராட்டத்தை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து இன்னைக்கு சரியான வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும், இந்திய வாக்குரிமை பாதுகா பாதுகாக்கப்படணும்னு பேசுறாங்க. அப்படியே கோர்ட்டு கணம் கோட்டார் அவர்களே, இந்த nitin gadkari இந்தியா டுடே கொடுத்த பேட்டி, nainar nagenthran கொடுத்த பேட்டி, anurag thakur கொடுத்த பேட்டி, இந்தையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா rahul gandhi வாதங்களுக்கு rahul gandhi எதிர்ப்பாளர்களே இவ்வளவு ஆதரவா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் சேர்ந்துச்சுன்னா எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயத்தை இன்னைக்கு rahul gandhi கையில் எடுத்திருக்காங்க. இந்திய ஜனநாயகம் எவ்வளவு பெரிய ஆபத்துல இருக்கு, அதை காக்க அதை காப்பாற்ற வேண்டிய கடமை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யறோம். நம்மை போன்ற ஊடகங்கள் இதை கட்சி, மதம், ஜாதி, மாநிலம் தாண்டி இந்தியாவின் ஜனநாயகம், இந்தியாவின் வாக்குரிமை, உலகத்தில் மிகப்பெரிய நாடு இந்திய ஜனநாயக நாடு, அது நீடிக்கணும், அந்த பேர் நமக்கு உலகத்துல தொடர்ந்து இருக்கணும்னா இந்த ஓட்டு திருட்டு யார் செஞ்சாங்க, எந்த அதிகாரி, எல்லாத்தையும் நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. பரவாயில்ல, சுப்ரீம் கோர்ட் நல்ல விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. அதற்கான பாயிண்ட்ஸை எதிர்கட்சி தர தர்றாங்க. எதிர்த்தரப்பினர், எதிர்கட்சி rahul gandhi, rahul gandhi எதிர்ப்பாளர்களே rahul gandhiக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி நல்ல தீர்ப்பை வழங்கணும் நீங்க அப்படின்னு ஒரு இந்திய குடிமகனா, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளரா நான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். என்னுடைய கோரிக்கை தான் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.